ஏன் சார் டைமை manage பண்ணணும், டைமை manage பண்ணணும், டைமை manage பண்ணணும்னு சொல்லி என்னத்தை டைமை manage பண்ணுறது? நான் தான் காலையில் எழுந்திரிக்கிறேன், வேலையெல்லாம் செய்கிறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஏன் Time manage பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் doctor Raka, health and brain behavioural expert. I am helping working professional to create healthy, wealthy, happy life. So இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக நம்ம எப்படி ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறதுக்கு Time management ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. Time management ஏன் நமக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் ஏன் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களுக்கு எப்போ எந்த விஷயத்தை செய்யணுங்கிற கிளாரிட்டி கிடையாது. ஸோ உங்களுக்கு எப்போ எந்த விஷயத்தை செய்யணுங்கிற கிளாரிட்டி இருந்தால் தான் நீங்கள் அந்த விஷயத்தை செய்வீங்க. நீங்கள் அந்த விஷயத்தை செய்யாததுக்கு காரணம் உங்களுக்கு எந்த டைமில் எதை செய்யணும்னு தெரியல. அதனால் மற்றவங்க சொல்கிற வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் உங்கள் டைமை manage பண்ண ஆரம்பிக்கலை அப்படின்னா அந்த Time உங்களை manage பண்ண ஆரம்பிச்சிடும். யார் யாரோ உங்களை manage பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக தான் Time management important சொல்கிறோம். So if you want to manage your life, manage your time. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏன் Time management முக்கியம் அப்படின்ட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.